என்ன
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் மத்தியானம் சாப்பாடுலாம் முடிச்சு சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு. வீடியோ காலையிலே விடணும்னு நினச்சேன். என்னடா இப்போ ஆறு மணிக்கு விடுது அக்கா அப்படின்லாம் நினைக்காதீங்க. டைம் கிடைச்ச உடனே கிடைக்கிற சாக்கில் டக்குன்னு வீடியோ எடுக்கிற ஆளுதே நான். நம்ம முத்து நாளைக்கு விடக்கூடிய ஷார்ட்ஸுக்கு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாளைக்கு தான் நைட்டுக்கு தான் திருவிழாவுக்கு போனோம். அதனால வீட்டு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மச்சாண்டார் கடையில் வந்து மச்சாண்டார் அதாவது ஜெயாக்கா ஜெயாக்காவோட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஜெயாக்கா, நீ ரெண்டு வார்த்தை பேசு.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆ போதுமா?
போதும்.
ஐயோ, இவ்வளவு வெக்கப்பட்டாலும் ஆகாது. அதுவும் என்ன எனக்கு அக்காவா இருந்துக்கிட்டு இப்படி வெக்கப்படலாமா?
இல்ல இல்ல போதும்.
எப் என்னெல்லாம் பேசணுமோ பேசுங்க. நீங்களும் கஷ்டப்பட்டு தானே வந்திருப்பீங்க. எப்படி சொல்றது, கல்யாணம் பண்ண புதுசுல இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவங்க கஷ்டத்துக்கு உறுதுணையா பக்கபலமா இருந்தது அந்த ஒரு தூண் இருக்கிறாரு பாருங்க.
தூணுன்னா அவங்க
இல்ல இல்ல தப்பா நினைச்சிடாத.
அது தப்பாலாம் நினைச்சிடக்கூடாது.
ஆமா இல்லப்பா,
ஆமா ஆமா.
பக்கத்துல இருந்து வாங்க,
இல்ல ஒரு
உறுதுணையா தூண் இருக்கிறாப்புல நீ அங்க இருந்து பேசும்போது உறுதுணையா இருந்துச்சு சொன்ன மாதிரி தெரியல.
உட்காருங்க.
அங்க இருந்து உறுதுணையா ஒரு ஒரு கூமுட்டை இருந்துச்சு பத்தியில அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆஹ் உங்க மண்டையே தெரியல, உட்காருங்க.
உட்கார்றேம்மா.
ஆஹ்
இல்ல எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றது அவங்க தான்.
ஆமா,
ரொம்ப.
என்ன அப்போதைக்கு மெயினா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாச்சும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி இங்க இருங்க உங்க அண்ணன் பண்றது சரியில்லை அப்படின்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படி சொல்லும் போது நமக்கு சப்போர்ட் பண்றது நான் தான்.
வாங்க மாமா. அவங்களுக்கு
சரி அஜயமா அப்படி இல்ல அஜயமா, எங்க அண்ணன் நல்லவரு வல்லவருன்னு நான் எடுத்து சொல்லுவேன்.
ஆமா, அண்ணன் தம்பிகளுக்குள்ள தானே சப்போர்ட்டா இருந்துக்கணும்.
அதுதான்
அதனால சப்போர்ட்டா தான் இருப்பாங்க.
ஆமா.
ஆஹ் எங்க மச்சாண்டாரு அந்த இடத்துல இருக்காங்க. மாமா ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
உன் தொல்லை தாங்க முடியல. காலையில காமெடி எடுக்க சொல்லி பார்த்தேன், இப்ப சாயந்தரம் போன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏமா நீ வந்ததுல இருந்து வீடியோலயே தெரிவியா அப்படின்னு சொல்லி நினைப்பான்னு நினைக்கிறேன். ஆனா வெளியில சொல்லாம எங்க மாமா அமைதியா இருக்கிறாங்க. மாமாவும் நாலு வார்த்தை பேசுவாங்க. இப்ப என்ன பேச போறாங்க.
ஆனா எங்க அண்ணன் என்ன சொல்ல தெரியுமா, நான் பண்றேனோ இல்லையோ நீ நல்லா பண்றமா என்னைய வச்சு அப்படின்னு.
இந்தாங்க, அப்படியே பிடிச்சு அவங்கள மாமாவை ரெண்டு வார்த்தை அவங்க சம்சாரத்தை பத்தி சொல்ல சொல்லுங்க. என்ன சொல்ல?
ஆமா, நல்லா பேசினா கூட சம்சாரத்தை பத்தினோன்னு சுத்தமா பேசவே மாட்டாங்க.
ஏய் நீ வேற.
கடையில உண்மையிலே இங்க பாத்தீங்கன்னாக்க கடையில என்னென்ன பொருள் இருக்கு பாருங்க. ஒரு பொருள் இல்லாத பொருளே கிடையாது. பாத்தீங்கன்னா என்ன வேற நைலா என்ன நைலான் கயிறுல இருந்து ரோப்பு கயிறுல இருந்து இருக்கிற கயிறு மாட்டு பாருங்க, மாட்டு மணி வரைக்கும் இருக்குங்க.
ஆமாங்க, நம்ம சுத்து வட்டாரத்துல எந்திரிச்சு வியாபாரம் பார்ப்போம்.
எந்திரிச்சியா?
ஆமா, ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, இது சொந்த பிசினஸ் வீடியோ.
ம்
எப்படின்னு சொன்னா குண்டு மணியில இருந்து மூக்குநாங்கயிறுல இருந்து சாதா கயிறு வரைக்கும் இருக்குங்க. மாட்டு தீவனம் அது என்ன மாமா இருக்கு?
மாட்டு தீவனம்ல மாட்டு தீவனம் இருக்கா?
ஆ
மாட்டு தீவனம் கிடையாது.
ஆ
சல்பரு, மம்பட்டி, மம்பட்டி பிடி எல்லாமே இருக்குதுங்க.
ஆ யாரையாவது குத்தணும்னாலும் கடப்பாறை இருக்குதுங்க, போட்டு கமுக்கணும்னாலும் கொட்டை இருக்குதுங்க.
சகல விஷயம்.
மண்டை பெரிய சைஸுக்கெல்லாம் கொட்டை இருக்குது. அக்கம் பக்கத்துல அதாவது சிங்கம்னாரிய சாரி சாரி கூட இருக்குதுங்க.
கொட்டைன்னா கூட நீ மலையாளத்துல பேசிக்கிட்டு இருக்காத.
ஆஹ் சிங்கம்னாரிய சுத்து வட்டாரத்துல இருக்க கிராமங்கள்ல உள்ள நம்மள நம்ம வீடியோ பாக்குற சில உறவுகள் யாரா இருந்தாலும் வந்து வாங்கிக்கங்க. குறைஞ்ச விலையில தருவாங்க.
ஆமா நீ சொல்லி இல்ல இல்ல நீ சொல்லி விட்டுட்டு
எக்ஸ்ட்ரா ஒரு கூட எங்க பேரை சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா வேலை குறைச்சு தருவாங்க.
அப்படி இல்ல, நீ சொல்லி விட்டுட்டு போமா, அவங்க வர்றவங்க எல்லாம் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க.
இல்லைங்க, கடையில கொடுக்கறதோட பத்து இருபது குறைச்சு தருவாங்க. எதிர்த்த கடையில எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. நீங்க வந்து கேட்டுக்கிட்டு பக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் வந்து வாங்கிக்கோங்க. ஆஹ் என்னடா இது அவங்க சொல்லி நாங்க சொல்லலைங்க, நாங்கெல்லாம் சொல்ல தோணுது. ஏன்னா கடையில எல்லாம் இருந்து வீடியோ எடுக்கிறோம்.
என்னடா
ஒரு வீடியோ ஒரு வீடியோ எடுத்தா ப்ரொமோஷன் வீடியோ, அவங்க நல்ல நல்ல பொருள் வச்சிருக்காங்க, தரமான பொருள் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
என்னது
எங்க பேரை சொல்லி கம்மியா வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க யாராச்சும்.
என்னதுடா?
அப்படி இல்லைங்க, நல்ல பொருள் தான். நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க.
உங்க புடிச்சா மட்டும் வாங்கினா போதும் உங்களுக்கு.
ஆமா, எங்களுக்காகலாம் நீங்க வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு ஓகேனா நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
என்ன
அதாவது சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஆஹ் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிங்கம்புணரி ரோட்ல தான் இருக்கு, மெயின் ரோட்ல தான் இருக்கு. ஆஹ் வேற என்ன நிறைய பொருள் இல்லாததை மாமா நீங்க சொல்றீங்களா? வேண்டாமா நீ சொல்லு அப்படின்ட்டாங்க.
நீயே சொல்லுமா.
சாந்து செட்டில இருந்து எல்லாம் இருக்குங்க, முடிஞ்ச மட்டும் வந்து வாங்கிக்கோங்க.
எப்படி? ஆமா, கட்டட கட்டடத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்க இருக்குது. அதாவது சாந்து கரண்டில இருந்து சாந்து சட்டி வரைக்கும் எல்லாமே இருக்குது.
நீங்க வீடு கட்டணும்னா செங்கற்கல் சிமெண்ட் கம்பி மட்டும் தாங்க வாங்கணும், பாக்கி எல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுருக்கமா ஆஹ் நீங்க தேடி வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆமா
அக்கா ரெண்டு மூணு வார்த்தைங்க, இவ்வளவு நேரம் பேசியிருக்கேனே, ஏதாவது நாலஞ்சு வார்த்தை
ஏன்
அக்கா, அண்ணனை பத்தி என்ன சொல்லணும்? அட எதையாச்சும் சொல்லியா, அட எதையாச்சும் சொல்லி அண்ணன் ஒரு நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்திரிக்கா, எந்திரி.
போல நான் சொல்லல.
ரொம்ப வெக்கப்படுறாங்க,
வெக்கத்துக்கும் நமக்கும் ஆகாதுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பா வெக்கப்படுறாங்க.
ஆமா
நாங்க இவ்வளவு நேரம் பேசி பேசி எல்லாம் வீடியோ போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அதனால எங்க மாமா பார்சலா டீ காப்பியோட வந்துருச்சுங்க.
ஆமா, டீ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. சரி, தொண்டைக்கு இதமா டீயை குடிப்போம். ஏன்னா
வாங்க நீங்களும் டீ சாப்பிடலாம். ஏதோ நம்ம உறவுகள்கிட்ட பேசலைன்னா நீங்க ரொம்ப ஃபீலிங் ஆவீங்களேன்ட்டு ஏதோ நான் பேசிட்டேங்க.
எங்க இதுக்கு ஒரு அண்ணா அண்ணா இன்னொரு டீ கொண்டு வாங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வீடியோல இது இன்னைதான் இன்னைக்கு இருக்க விஷயம் என்ன
அண்ணா இன்னொரு டீ.
ஆமா, இன்னைக்கு இதுதான் நடந்துச்சுன்னு நாளைக்கு நைட் திருவிழா போனா தான் தெரியும்.
அக்கா
நாங்களும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்கு என்ன, நாங்க இங்க ஒரு வீடியோ எடுத்து விடுறோம், நீங்களும் பார்க்கலாம். ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.